ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து விவசாயம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம் நம்ம அந்த கஷ்டப்பட்டு செய்கிற அந்த விவசாயம் வந்து அந்த பொருள்கள் உற்பத்தி பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம வெளியில் கொண்டு போய் கொடுக்கும்போது நாம் நினைக்கிற ரேட்டுக்கு வந்து போகிறது கிடையாது இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது வந்து சேஃப்டியான இடத்துல தான் அங்கே போய் இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை ஒரு தாத்தா வந்து அவருடைய தோட்டத்தில் நெல் விவசாயம் பண்ணி அந்த நெல் விற்பனைக்காக கொண்டு போய் வைக்கும்போது அங்கே என்ன நிலம ஆச்சு அப்படிங்கிறத வந்து அவருடைய வேதனைகளை வலிகளையும் பார்த்தீங்கன்னா சொல்றாரு அது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் போகிறேன் நிறைய இடத்துக்கு போகிறோம் இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்போ அந்த சென்ட்ரு கட்டி எத்தனை வருஷம் ஆகுது நாற்பதுருவா கொடுக்குறோம் மூட்டைக்கு ஏன் இடத்துல அவர் நாலு தாய் திட்டம் கொட்டக்கூடாதா இல்ல விவசாயிகிட்ட மரத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க ரோடு சரியாக இல்லைன்றாங்க அதனால் கவர்மெண்ட்டு தானே பராமரிக்கிறேன் பேசுறாங்க நீசில பேசுறாங்க குரல் அமைச்சர் பேசுறாங்க எல்லாம் பேசுறாங்க உணவு அமைச்சர் பேசுறாங்க இங்க என்ன நடக்குது இங்க விவசாய சந்தையில் நான் வந்து மந்தமா வச்சுக்கிறேன் உங்க கோயிலு பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினாதான் சஜ்ஜயத்தை கொடுப்பாங்க என்னவா பண்ண முடியும் நாங்க நாங்க என்ன சாவாய முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல இல்ல நீ சரி பத்து பேர் இந்த கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல யாரும் போட மாட்டாங்க இந்த இடம் எப்படி இப்போ இன்ஜினு வச்சு இறக்கிறாங்களா அன்னைக்கு தான் இதுக்கு ஒன்போது விவசாயம் நிற்கிறாப்புல இதுல இறங்க அது தண்ணி இன்ஜினே தீய்க்குவாங்க ரோண்டிக்காய் போடுங்க இதெல்லாம் எப்போ செய்கிறோம் வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே இந்த வேலையை தான் ஏன் சம்பாவில் நெல் உள்ள மாதிரி பண்ணீங்களே அப்போ அப்படி போட வேண்டியது தானே இதை இல்லை வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பார்க்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது